friends, இது ஒரு awareness வீடியோ. உங்களுக்கு எல்லோருக்குமே யூஸ் பண்ணக்கூடியது what's up செய்திகள். இதில் உங்களுக்கு தெரியாத எண்ணிலிருந்து hi அப்படின்ட்டு ஒரு மெசேஜ் வரும். அது கூட ஒரு லிங்க் இருக்கும். அதை நீங்கள் டச் பண்ணிவிட்டு பண்ணிங்கன்னா அந்த வாட்ஸ்அப்பில் இருக்கிற கான்டாக்ட்ஸ் ஃபுல்லாக அவங்களுக்கு போயிடும். அதில் இருக்கிற சாஃப்ட்வேர் எல்லாம் அவங்க அதுக்கு தகுந்த மாதிரி அரேஞ்ச் பண்ணியிருப்பாங்க. எல்லாம் உங்களது மட்டுமல்ல, உங்கள் வாட்ஸ்அப்பில் இருக்கிற குரூப் friends எல்லாருடைய பயோடேட்டாவும் அவங்க எடுத்துடுறாங்க. வாட்ஸ்அப்பில் இருக்கிற ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஒருத்தர் மாற்றி ஒருத்தர் அந்த லிங்க்கை அனுப்புகிறாங்க. அப்போது நீங்கள் ஃப்ரெண்டு தானே அனுப்பலாம் அப்படின்னு சொல்லி சர்ச் பண்ணிங்கன்னா உங்களுடைய கதை அவ்வளவுதான், கதை முடிந்தது. அதனால் எச்சரிக்கையாக இருங்கள். டேட்டாக்கள் எடுத்தவுடனே நீங்கள் என்ன தான் கம்ப்ளைண்ட் பண்ணாலும் உங்களுடைய பணம், மற்ற முக்கியமான தகவல்கள், ஆதார் எண் மற்றும் எல்லாமே வந்து அவர்கள் திருடி கொண்டு போய்விடுவார்கள். நீங்கள் காவல்துறையில் புகார் கொடுக்கறதுக்கு முன்னே அவர்கள் செயலை முடித்து விடுவார்கள். அதனால் எச்சரிக்கையாக இருங்கள். வாட்ஸ்அப்பில் வரும் செய்திகளுக்கு பதில் தராதீர்கள். தெரியாத எண்களிலிருந்து வரும் குறிப்புகளோ மெசேஜ்களோ நீங்கள் எந்த ஆக்ஷனும் எடுக்க வேண்டாம். செய்தி பிடிச்சிருந்தால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள் friends. Thanks for வாட்சிங்.